Bhagyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கணேஷோட அப்பாவும் அம்மாவும் நேராக அமிர்தாவோட கல்ல விழுந்து, என்னுடைய பையனுக்கு உயிர் பிச்சை கொடுமா, எனக்கு இதை கேட்க தகுதி கிடையாது, தராதரம் கிடையாது, ஆனால் எனக்கு வேற வழி தெரியல, தயவு செஞ்சு நீ இதை செய்யுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. என் பையன் போனதுக்கப்புறம் நீ தான் உன்னை தான் என்னுடைய மகளாக நினச்சி உங்களை தான் நான் வளர்த்துட்டு இருந்தேன், இப்போ என் பையன் திரும்ப வந்துட்டான், அவனுக்கு உயிர் பிச்சை வேணும், தயவு செஞ்சு நீ வந்து கணேஷ் கூட சேர்ந்து வாழ ஒத்துக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லு, அவ அதுக்கப்புறம் எந்த ஒரு விபரீத முடிவும் அவ எடுக்க மாட்டான், எனக்காக சொல்லுமான்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுறாங்க. உடனே அமிர்தா வந்து கணேஷோட அப்பா அம்மா கிட்ட கேள்வி கேட்குறாங்க. நான் வந்து விதவியா இருந்தேன், அப்ப எனக்கு மறுவாழ்வு கொடுத்தது எழில், எழில் கூட நான் சந்தோஷமா இருக்கேன். இங்க பாருங்க, கணேஷையும் நான் விரும்பி கல்யாணம் பண்ணணும், விரும்பாத கல்யாணம் பண்ணணும், அவர் என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் ஏகப்பட்ட கஷ்டப்பட்ட அது எல்லாமே என்னுடைய பாஸ்ட் லைஃப், அதை வந்து மறுபடியும் ரீக்ரியேட் பண்ற அளவுக்கு எனக்கு மனசு கிடையாது. என்னுடைய எதிர்காலம், என்னுடைய ஃபியூச்சர் எல்லாமே என்னுடைய எழில் தான், எழில் கூட மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அமிர்தா சொல்றாங்க. இதுதான் உன் முடிவு அமிர்தான் கணேஷ் கேட்குறாங்க. ஆமா, இதுதான் என்னுடைய முடிவுன்னு நம்ம அமிர்தா சொன்னதை கேட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க கணேஷ். இப்ப கணேஷ் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.